ஒரு பெண்ணோட தூய்மையை எதுங்க தீர்மானிக்குது? அவளை சுத்தி இருக்கிற சமூகமா, இல்ல அவளோட சொந்த மனசாட்சியா? வாங்க, இன்னைக்கு நாம கம்பராமாயணத்துல வர அகலிகையோட கதையும் அதுக்கு ஜெயகாந்தனோட அக்னி பிரவேசம் சிறுகதை எப்படி ஒரு முற்றிலும் புதிய ஒரு நவீன தீர்ப்பு கொடுக்குதுன்னு ஆழனா பார்க்க போறோம். இந்த ஒரு கேள்விதான் நம்ம பார்க்க போற ரெண்டு படைப்புகளுக்கும் இதய மாதிரி. ஒரு பெண்ணோட புனிதம்ங்கிறது சமூகம் கொடுக்கிற சர்டிபிகேட்டா, இல்ல அவ மனசு சம்பந்தப்பட்ட விஷயமா? யோசிச்சுக்கிட்டே இருங்க, நாம கதைக்குள்ள போகலாம். ஜெயகாந்தனோட அந்த நவீன தீர்ப்பை நம்ம முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பழங்கால சாபம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி போய் ராமாயணத்துல சொல்லப்பட்ட அகலிகையோட கதைக்குள்ள நுழைவோம். கதை இதுதாங்க. அகலிகை கௌதம முனிவரோட மனைவி. தேவர்களோட தலைவனான இந்திரன் அவளோட கணவன் கௌதமர் மாதிரி வேஷம் போட்டு வந்து அவளை ஏமாத்திடுறான். விஷயம் தெரிஞ்ச கௌதமர் கோபத்துல அகலிகைய கல்லா போகும்படி சபிச்சிடுறார். இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏமாற்றப்பட்டது அகலிகை, ஆனா மொத்த பழியும் அவ மேலதான் விழுது. இங்க பாருங்க, கம்பர் பயன்படுத்துற வார்த்தைகள் சாதாரணமானதில்ல. நிரந்தரம் உலகில் நிற்கும் நெடும் பழி. அந்த பழி கொஞ்ச காலத்துக்கு இல்ல, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நிரந்தரமா நிக்கும்னு சொல்றாரு. அதுவும் அந்த பழிய அவ ஒருத்தி தான் சுமந்துட்டு நின்னான்னு ரொம்ப அழுத்தமா பதிவு செய்யறாரு. இதுதான் அந்த பழைய தீர்ப்போட மிகப்பெரிய அநீதி. தப்பு செஞ்ச இந்திரனுக்கு ஒரு பெரிய தண்டனை இல்ல, ஆனா வஞ்சிக்கப்பட்ட அகலிகைக்கு நிரந்தரமான பழி. இது ஒரு தெளிவான இரட்டை நிலைப்பாடுதானே. இதுதான் அகலிகை புராணத்தோட மையமான சோகம். சரி, அந்த பழைய கதைய இப்போதைக்கு இங்கேயே நிறுத்தி வைப்போம். வாங்க, ஒரு டைம் மிஷின்ல ஏறி நேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுக்கு போலாம். அங்க எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஒரு நவீன கால அகலிகைய எப்படி தன்னோட அக்னி பிரவேசம் கதையில உருவாக்குறாருன்னு பாப்போம். முதல்ல இந்த தலைப்பையே பாருங்க, அக்னி பிரவேசம். இந்த வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு யாருங்க ஞாபகத்துக்கு வருவா? கண்டிப்பா சீதாதான். தன்னோட தூய்மையை நிரூபிக்க நெருப்புல இறங்குனவங்க. சோ ஜெயகாந்தன் ஆரம்பத்திலேயே தன்னோட கதைய ராமாயணத்தோட ரொம்ப ஆழமா இணைச்சிடுறாரு. இந்த கதையோட நாயகி யாருன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஏழ்மையான அப்பாவித்தனமான ஒரு பள்ளி மாணவி. புதிதாய் மலர்ந்துள்ள ஒரு புஷ்பம்னு ஜெயகாந்தன் அவளை வர்ணிக்கிறார். எவ்வளவு அழகான, அதே சமயம் எவ்வளவு மென்மையான ஒரு உருவகம் பாருங்க. அங்க இந்திரன் வந்தான், இங்க யார் வர்றா? ஒரு நவீன இந்திரன். அவன் கடவுள் வேஷத்துல வரல, ஆனா அவனோட பணக்கார தோற்றம், அவனோட அழகான கார், இது எல்லாத்தையும் ஒரு முகமூடியா பயன்படுத்திக்கிட்டு அந்த அப்பாவி பெண்ண இரையாக்க துடிக்கிற ஒரு வேட்டைக்காரனா வர்றான். இந்த வரி எவ்வளவு சக்தி வாய்ந்தது பாருங்க. அவளுக்கு தெரியுது அவனோட அழகுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான விஷம் ஒளிஞ்சிருக்குன்னு. ஒரு கொடிய பாம்போட அழகு மாதிரி அது ஆபத்தானதுன்னு அவளுக்கு புரியுது. ஆனாலும் அந்த சூழல்ல இருந்து அவளால தப்பிக்க முடியல.
நடக்கக்கூடாதது நடந்துடுது. அந்த பெண் மனசளவுலையும் உடல் அளவுலையும் பாதிக்கப்பட்டு பெரும் அதிர்ச்சியோட வீட்டுக்கு வர்றா. ஆனா கதை இங்க முடியல. உண்மையிலே இங்கிருந்து தான் அசலான கதையே தொடங்குது. சாரி, அசல் கதையே தொடங்குது. இப்போ அந்த பொண்ணோட அம்மா என்ன செய்யறாங்க? முதல்ல எந்த ஒரு தாயையும் போல அதிர்ச்சியிலையும் கோவத்திலையும் மகளை அரைஞ்சிடுறாங்க. இது சமூகம் அவங்க கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு இயல்பான எதிர்வினை. ஆனா அடுத்த நொடியே அவங்களுக்குள்ள இருந்த தாய்மை விழிச்சுக்குது. அந்த சமூக நீதிகளை எல்லாம் உடச்செறிஞ்சிட்டு அவங்க எடுக்கிற ஒரு முடிவு தான் இந்த கதையோட புரட்சிகரமான உச்சம். இதுதாங்க அந்த புதிய தீர்ப்பு. அகலிகைக்கு அவ கணவர் கொடுத்தது ஒரு சாபம். ஆனா இங்க இந்த அம்மா அவ மகளுக்கு கொடுக்கறது ஒரு விமோச்சனம், ஒரு விடுதலை. உடம்புல பட்ட அழுக்கு தண்ணி ஊத்துனா போயிடும், ஆனா மனசு சுத்தமா இருக்கணும். உன் மனசு சுத்தமா இருக்கு, அதனால நீ சுத்தமா ஆயிட்டேன்னு சொல்றாங்க. எவ்ளோ பெரிய வார்த்தைகள் இது! சரி, ஒரு அம்மா தம் பொண்ணுகிட்ட சொல்ற இந்த சில வார்த்தைகள் ஏன் இவ்ளோ பெரிய விஷயம்? ஜெயகாந்தனோட இந்த கதை ஏன் ஒரு மைல்கல்னு தமிழ் இலக்கியத்துல கொண்டாடப்படுது? வாங்க, அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா அலசி பார்ப்போம்.
இந்த ரெண்டு பேரையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்த்தா அந்த வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். ஒரு பக்கம் அகலிகை பல வருஷங்கள் கல்லா இருந்து ராமனோட கால் பட்டதுக்கு அப்புறம் தான் சாப விமோச்சனம் அடையறா. அது ஒரு ஆணால வழங்கப்பட்ட வெளிப்புற விடுதலை. ஆனா இங்க இந்த பள்ளி மாணவி சம்பவம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே அவ அம்மாவோட கருணையால, வார்த்தைகளால தூய்மைப்படுத்தப்படுறா. இது ஒரு பெண்ணால உறுதி செய்யப்பட்ட அக விடுதலை.
இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா இந்த அட்டவணை பாருங்க. கம்பனோட பார்வையில பிரச்சனைங்கிறது உடல்ல ஏற்பட்ட களங்கம், அதுக்கு தீர்ப்பு சாபமா வருது. இங்க தத்துவம் என்னன்னா சமூகம் தான் தீர்ப்பளிக்கும். ஆனா ஜெயகாந்தனோட பார்வைக்கு வந்தா பிரச்சனை மனசுல ஏற்பட்ட அதிர்ச்சி, அதுக்கு தீர்ப்பு விமோசனமா மாறுது. இங்க தத்துவம் என்னன்னா உன் மனசாட்சி தான் உன்னை விடுவிக்கும். பாத்தீங்களா, மொத்த பார்வையுமே ஜெயகாந்தன் தலைகீழா மாத்திட்டார். எதிர்பார்த்தபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்த கதை வெளியானப்போ ஒரு பெரிய புயலையே கிளப்புச்சு. ஜெயகாந்தன் ஒழுக்க கேட்ட ஆதரிக்கிறார்னு பலரும் கடுமையா விமர்சிச்சாங்க. அதுக்கு ஜெயகாந்தன் சொன்ன பதில் ரொம்ப ஆணித்தரமானது. அவர் கேட்டார், பாவம் செய்யாதவன் கல்லெறியட்டும்னு சொன்ன இயேசுநாதர் ஒழுக்க கேட்டையா போதிச்சார்னு, நான் கருணைய பத்தி பேசுறேன்னு சொன்னார்.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெயகாந்தன் வெறும் ஒரு சிறுகதையை மட்டும் எழுதல, அவர் ஒரு புதிய சமூக விதியை எழுதியிருக்கார். எங்க புராணம் ஒரு பெண்ணுக்கு சாபத்தை கொடுத்துச்சோ அதே இடத்துல இலக்கியம் அவளுக்கு விடுதலையை கொடுக்குது. இதுதான் ஒரு படைப்பாளியோட இலக்கியத்தோட உண்மையான சக்தி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல எழுதின ஒரு சின்ன கதை ஆயிரம் வருஷ பழமையான ஒரு நம்பிக்கையை உலுக்கி பார்க்க முடிஞ்சதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம இன்னைக்கு படிக்கிற பாக்குற கதைகள் நம்ம காலத்தோட எந்த பெரிய சாபங்களை மாத்தி எழுத முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?